யாருடைய ஜாதகத்துல 7ல செவ்வாய் இருக்கோ அவங்களுடைய வாழ்க்கை துணை அங்க முரட்டுத்தனமாக பிடிவாத குணத்தோட சட்டுன்னு சண்டை போடக்கூடிய குணத்தோட அடக்கி ஆளக்கூடிய திறனோட தான் அவங்க வருவாங்க. அப்போ மனைவி சொல்றத இந்த பையன் கேட்கணும், கேட்கலன்னா மனைவி கோச்சுக்கும், அம்மா வீட்டுக்கு போயிடும். இதை இப்ப மாத்தி யோசிச்சோன்னு வச்சுக்கோங்க. ஒரு பையனுடைய ஜாதகத்துல, ஒரு பெண் ஜாதகத்துல 7ல செவ்வாய் இருக்குன்னா வரக்கூடிய கணவன் அடக்கி ஆளும் திறன் படைத்தவனாக இருப்பான். இப்போ உள்ள காலத்துல நான் படிச்சிருக்கேன், நான் வேலைக்கு போறேன், நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன், அவன் என்ன என்னை அடக்குறது, அவனுக்கு நான் ஏன் பணிஞ்சு போகணும், அதுக்கு எனக்குன்னு சுதந்திரம் கிடையாதா, எனக்கு நான் ஆசைப்பட்டதை நான் செஞ்சுக்க கூடாதா, எங்க அப்பா அம்மாவை நான் போய் பார்க்க கூடாதாங்கிற எண்ணம் இங்க மேலோங்கும். அப்ப என்ன ஆகும், அங்க கணவன் அடக்க நினைக்கும் போது அங்க பெண்ணால அடங்கி இருக்க முடியாது. அப்ப அவங்களுக்குள்ள அங்க 7ஆம் இடத்து செவ்வாய் இப்படித்தான் வேலை செய்யுமே தவிர, முதல்ல சொன்ன மாதிரி தோஷமாக முதல்ல என்ன செவ்வாய் தோஷம் எப்படி பயப்படுவாங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சிடும், செவ்வாய்க்கு செவ்வாய் சேர்க்கலைன்னா மாறி சேர்த்துட்டோம்னா செவ்வாய் இல்லாத ஜாதகத்தை செவ்வாய் இருக்கிற ஜாதகம் அடிச்சிடும்னு சொல்லுவாங்க. உயிர் பயத்தை உருவாக்கினாங்க. இப்போ அந்த மாதிரி உயிர் பயம்லாம் ஏற்படக்கூடிய பாசிபிளே கிடையாது.